நான் கையில பிடிச்சிருக்கீங்களா? நல்லா வந்து பெரிய மாடா இருக்கீங்க. என்ன பல்லுன்னு 6 பல்லா 4 பல்லா?
பல்லு வைக்கலைங்க, பல்லு வைக்கலைங்கண்ணா.
பல்லே வைக்கலையா? வார வாரம் பல்லு வைக்காத மாடுங்க எடுக்கிறீங்க போல நிறைய.
உங்களுக்கு வந்து நம்ம அந்த மாதிரி செலக்ட் அந்த மாதிரிங்கண்ணா.
ஆ
நம்ம கிட்ட வர கஸ்டமர் அந்த மாதிரிங்க. பொருளோட குவாலிட்டி இருந்தா 10-5 பாக்குறது இல்லைங்கண்ணா.
ஆ ஸோ முன்ன பல்ல காட்டியிருக்கணும்.
அந்த மாதிரி எடுத்து கொடுக்குறேங்க. போடுங்க, வாங்க பல்ல காட்டிடுறேன்.
ஏன்னா வந்து பெரிய மாடா இருக்கு, பல்லு வைக்கலன்றீங்க. இன்னும் பல்லே போடல, இப்போ ஒரு பல்லு விழுந்துருக்கு.
ஆமா ஆமா, பல்லு உடந்துருக்குது. ஒன்னும் ஒரு பல்லு போடலைங்கண்ணா.
ம் ஓகே ஓகே.
மாடோடைய நீங்க கேட்ட இல்லைங்களா, நம்மளுடைய பொருள் செலக்ட் எப்படி எப்படி நீங்க கறவை சொல்றேன்னு கேட்கற இல்லைங்களா? நான் மாடு நீங்க கேட்டேன் இல்லைங்களா, இதை நீங்க எப்படி பால் வச்சு சொல்றீங்க?
ஆ
ஃபர்ஸ்ட் கண்ணுக்கு யாருமே பால் கறக்கலையே, நீங்க எப்படி இதோடைய பால் இது இவ்வளவு கறக்குன்னு சொல்றேன்னா மாடோடைய குவாலிட்டி பொறுத்துதாங்க.
ம்
இதோட வந்து பாருங்க, இதோட மூஞ்சி லட்சணம் பாருங்க. ஒரு மூஞ்சி இவ்வளவுதான் இருக்கணும்னா இவ்வளவுதான் இருக்குதுங்க.
ஆ
நடுவுல குழிங்க, நல்ல பிரீட் டைப்பு, புடிச்சு வச்ச மாதிரி கொண்டங்கண்ணா. இந்த மாடுடைய சைஸுக்கும் இதோட கழுத்துக்கும் பாருங்க. கழுத்து வந்து சின்னதா இருக்கணும். செஸ்ட் வந்து எப்பவுமே அகலமா இருக்கணும்.
ம்
எப்பவுமே நெஞ்சு இதா இருந்தா மட்டும்தான் ரன்னிங்ல அந்த மாதிரி செஸ்ட் நல்லா இருக்கணும். ஸ்ட்ரெயிட் லைனுங்க. ஒரே மாடு பாருங்க, ஒரே ஸ்ட்ரெயிட் லைனுங்க.
Straight line.
Straight line. நல்ல வால் இடத்துல பொசிஷன் இடத்துல தூக்கி வால் இறக்குங்கண்ணா.
ம் ம்
நல்லா வால் இறக்கும். மடி பாயிண்ட் பாருங்க, இதுல இருந்து இறங்கி வருதுங்க. இதுல இருந்து இறங்கி வருது. அடர் ஷேப் வந்து முட்டிக்கு மேல இருக்குதுங்க. முட்டிக்கு மேல ரெடி இருக்குது.
ம்
உங்களுக்கு அடர் ஷேப் பார்த்தோன்னா
இல்லை, சில பேர் வந்து எனக்கு பெரிய மடியா அப்படியே கீழே பெருந்தாதான் கறக்குதுன்றாங்க.
பெரிய மடியெல்லாம் கறக்காதுண்ணா. அடர் ஷேப் பார்த்தீங்கன்னா இதுல இருந்து இப்படி ரவுண்ட் ஷேப்ல வருதுங்க.
ம்
நல்ல காம்பு இடைவெளிங்கண்ணா, ரோஸ் காம்பு. தப்பு இல்லைங்கண்ணா. பொருள் வந்து தெளிவான பொருளுங்க. 100 மாடு இருந்தாலும் இந்த ஒரு மாடு தனியா காட்டி கொடுக்குங்க.
ஆ
அதாவது காட்டுக்கு எவ்வளவுதான் விலங்கு இருந்தாலும் ஒரு விலங்கு அந்த எல்லா விலங்கத்தையும் அடக்கும்.
ம்
சிங்கன்ற மாதிரி ஒரு 200 மாடு உள்ளக்குள்ள இருந்தாலும் இந்த ஒரே மாடு சிங்கம் டைப்பா நிற்கும்.
இப்போ இந்த மாதிரி மாடு இருக்கா என்ன பெனிஃபிட் நமக்கு?
இந்த மாதிரி மாடு எடுக்கிறப்ப நமக்கு ஒரு வந்து குவாலிட்டி வைஸ்ல நல்லா இருக்கும், கறவைத்தன்மை நல்லா இருக்கும்.
ம்
10 கண்ணுக்கு அசால்ட்டா வைக்கலாங்க. ஒரு 6 கண்ணுக்கு நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
இன்வெஸ்ட் பண்ற அமௌண்ட் வந்து தெளிவா இருக்குங்க. ஒரு 25 லிட்டர் எதிர்பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் லாக்டேஷனுக்கு. இது வந்து நாங்கள் நல்லா உங்களுக்கு ஏபிஎஸ் செமன் தான், நல்ல தரமான பொருளுங்க.
ஓகே ஓகே.
ஒரு 7 அடி லென்த் இருக்குங்க.
இப்போ இந்த மாதிரி மாடு வந்து வார வாரம் எடுக்கிறீங்க, எப்பயுமே வருமா எப்படின்னு அந்த சந்தைக்கு இந்த மாதிரி?
நான் சிந்தாமணி மார்க்கெட்டுக்கு வந்தா இந்த மாதிரி ஒரு பொருள் எடுத்துட்டு போறதா நமக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டுங்க. பொருளை வந்து தெளிவா இருக்குன்னா நல்லா ஹை குவாலிட்டியா இருக்குன்னா இந்த மாதிரிக்கு வரலாங்கண்ணா. பல்லே போடாத கிடையாதுங்க. இந்த பொருளை வந்து நான் பேச தேவையில்லைங்க. ஒரு வீடியோல நான் பேசுறதுனால யாரும் எடுக்க தேவையில்லை.
ம்
இந்த பொருளே இந்த பொருளே இதோடைய குவாலிட்டி பேசும்.
ஆ
இந்த மாட்டையே நிறுத்தினாலும் அதுவே அந்த குவாலிட்டி பேசும். மாட்டை நிறுத்தினாலும் 10 பேரை மதிச்சு சொல்லுவாங்க. நான் சொல்றதுனால யாரும் எந்த பொருள் எடுக்க போறதில்ல.
ம் ம்
எல்லாத்துக்குமே மக்களுக்கு எல்லாத்துக்குமே ரேட்டு வைஸில் தெரியும், பொருளுடைய குவாலிட்டி தரம் தெரியும். ஏன்னா எல்லாரும் வீட்லயும் மாடு வளர்த்திட்டு தான் இருக்காங்க. இந்த பொருளை நாம காமிச்சுன்னா மற்றவங்களுக்கும் பிடிக்கணும், நமக்கும் பிடிக்கணும். அந்த அளவுக்கு ஒரு குவாலிட்டியான பொருளுங்கண்ணா.
ம் ஓகே ஓகேண்ணா. ஸோ இந்த மாதிரி எடுத்து வந்து பல்லு போடாத 2 பல்லு தான் மேக்ஸிமம் எல்லாமே.
பல்லு போடாது கிடையாது. ஆமா ஆமா, ஃபர்ஸ்ட் சிந்தாமணி மார்க்கெட்டுக்கு வந்தாவே பல்லு போடாத கிடையாது.
ஓகே.
ஃபர்ஸ்ட் லாக்டேஷன், அதிகபட்சம் ரெண்டாவது லாக்டேஷன். நல்ல குவாலிட்டியான பொருள்.
ஸோ மாடு வளருமா இல்லை விரிவா அப்படி?
மாடு ஹைட்டாலாம் வளராதுங்க, நல்ல அகலக்கட்டுல விரிஞ்சு வருங்க.
ம் விரிஞ்சு வரும்.
ஆமா ஆமா,
ஓகே ஓகே.
ஸோ இந்த மாடு வந்து அண்ணா எடுத்திருக்காரா?
ஆமாண்ணா, போட்டு அண்ணா இது வந்து நம்ம சிங்காரப்பேட்டைங்கண்ணா, கிருஷ்ணகிரி மாவட்டம் சிங்காரப்பேட்டைங்கண்ணா.
எந்த ஊருக்கு எடுத்திருக்காரா அண்ணா? எந்த ஊருக்கு? சிங்காரப்ப.
மாடோட குவாலிட்டி அந்த மாதிரி.
ம்
அதாவது ஃபர்ஸ்ட் மாடை உள்ளது வந்தோடனே செலக்ட் பண்ணோம். அண்ணா வந்து பைசாவே கேட்கலைங்க.
ம்
இந்த விலைக்கு ஓகே வேணா அவர் எடுத்துக்கிட்டாரு.
Okay okay.
அந்த அளவுக்கு குவாலிட்டி இருந்த விலைக்கு எடுத்துக்கிட்டாரு.
ஸோ அப்படியே அவர்கிட்ட பேசலாம்.
ஓகே போட்டாங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம். உங்கள் பேர்?
என் பேர் பிரபுங்க.
பிரபு. ஸோ அண்ணாவோட பேர், ரெண்டு பேர் பிரபு இருக்கீங்க.
சிங்காரப்பேட்டை.
சரி சரி.
சிங்காரப்பேட்டைங்க.
ஆ
நான் வந்த உடனே பார்த்தேன், டாப் குவாலிட்டியில் நல்லா இருந்துச்சுங்க.
ம் ஓகே ஓகே.
அதுவும் பல்லு வைக்காம இருந்ததுங்க.
ம்
மாடு ரொம்ப பிடிச்சிருச்சு. நம்ம கிட்ட இந்த மாதிரி குவாலிட்டியெல்லாம் மாடு இல்லைங்க.
ம்
நம்ம கிட்ட ஒரு 7-8 மாடு இருக்கு. இருந்தாலும் இந்த குவாலிட்டியில எதுவும் இல்லைங்க.
ஓகே
அண்ணா பார்த்து அனுசரித்து வாங்கி கொடுத்தாருங்க.
ஓகே ஓகே. ஸோ தலைசுங்கிற சொல்லப்பட பல்லு போடாத எடுத்துருக்கீங்க. ஸோ அந்த டைப் தான் கேட்டீங்களா இங்கே வந்தது?
இல்லை, நான் வந்தது பார்த்தீங்கன்னா ஒரு 4 பல்லு 6 பல்லு இப்படி தான் வந்தேங்க.
ம் ம்
வந்து பார்த்த உடனே மாடு பிடிச்சிருச்சுங்க.
அதான்.
அதுவும் பல்லு வைக்காதவனும் இன்னும் ரொம்ப பிடிச்சிருச்சுங்க.
ஆ
உடனே அப்படியே அண்ணனை பேச சொல்லி ஒரு 15 முன்ன பண்ணாலும் பேசிட்டோங்க.
ஓகே ஓகே. இப்போ நம்ம வீட்டில் இருக்கிற மாடுங்களாம் கறவை எப்படி இருக்குங்க? என்ன கறவையில் இருக்குங்க?
அதெல்லாம் கறவை கொஞ்சம் கம்மி தாங்க.
ம் 10 15 ரெண்டு வேலைக்கு அவ்வளோதான்.
ஒரு 10 லிட்டர் 5 லிட்டர் தாங்க. ஆமாங்க.
ஓகே ஓகே.
இவரு மாட்டுக்காரே சொன்னது ஒரு 25 சொல்ற மாதிரி சொன்னாருங்க.
ம்
ஆனா ஒரு 20 வந்தா கூட போதுங்க நம்மளுக்கு.
20 வந்தால் கூட ஓகே தான்.
ஏன்னா தலைச்சனுக்கு 20 வரது பெரிய விஷயம் தான்.
அதுதான் அதான். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய மாடு வந்து கறக்குது, 20 கறக்குது, 25 கறக்குது.
இதுதாங்க சிந்தாமணி சந்தைக்கு வந்தது இதுதான் முதங்க.
Okay okay
நான் வந்த உடனே பார்த்த உடனே பிடிச்சிருச்சுங்க.
okay okay. So எப்படி எடுத்து கொடுத்தாரு அண்ணா?
அதனால அந்த மாடு பரவாயில்லைங்க. ரேட் அனுசரிச்சு எடுத்து கொடுத்தாருங்க.
அனுசரிச்சு எடுத்து கொடுத்தாரா? சரி சரி.
அனுசரிச்சு எடுத்து கொடுத்தாரு.
வண்டி எடுத்துட்டு வந்துட்டீங்களா இல்லை அண்ணாவே அரேஞ்ச் பண்ண?
இல்லை, வண்டி அண்ணன் தான் அரேஞ்ச் பண்ணாரு. ஆமாங்க.
நீங்கள் மட்டும் தான் வந்தீங்களா?
நான் தம்பி வந்திருக்காரு.
ரெண்டு பேர் வந்துருந்தீங்க.
ஆமாம்.
சரி சரி. இப்போ ஒரே மாதிரி எடுத்துருக்கீங்க நீங்கள்.
ஒரு மாடு எடுத்துருக்கிறேன். இதுதாங்க சாம்பிள்.
ஆ
நம்ம மாடை பார்த்துட்டு இன்னும் அடுத்தடுத்து நம்ம ஏரியா வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சு
ஸோ நம்ம ஏரியா போய் கிளைமேட் செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வாங்கிக்கலாம்.
அடிக்கடி வருவாங்க.
ஆ ஓகே ஓகே ஓகே.
ஆமாம்.
Thank you, நன்றிண்ணா.
நன்றிங்கண்ணா.